மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் காலை வணக்கங்கள். கவிஞர் அகளங்கனுடைய கவிதையை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த அவதானித்துக் கொண்டு வருகின்ற அந்த வரிசையில் கடைசியாக நான் ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற மீன்கள், ஊறுகின்ற சிற்றெரும்பின் ஒழுங்குமுறை வாழ்க்கை, ஆடுகின்ற பூமரங்கள், அசைகின்ற இலைகள், அதிகாலை எழுந்து இரை தேட வரும் பறவை, மூடுகின்ற இமைக்கடங்கா முழுநிலவு ஒளிகள், மூடுகின்ற இமைக்கடங்கா முழுநிலவு ஒளிகள், முந்தானை சேலை கட்டும் செந்தாளம்பூக்கள், கூடுகின்ற அந்த இயற்கைகளில் குதூகலத்தை தருமே குழந்தை என எனது மனம் குதித்தாடும் தினமே என்று சொல்லப்படுகின்ற அஞ்சாவது கவிதையினுடைய பொருளை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே 4 பாடல்களுடைய பொருள் என்ன செய்யறா விளங்கப்படுத்தப்பட்டுள்ளது. கடைசியாக விளங்கப்படுத்தப்பட்ட பாட்டு, குஞ்சிருக்கும் கூட்டினுக்கு இரையெடுத்து சென்று குனிந்தலகால் இரையூட்டும் குருவிகளின் பாசம், நெஞ்சகத்தை நிறைத்திருக்கும் நிர்மலமாய் வானில் நிறைமதிதன் துணைவியர்கள் சூழ வரும் கோலம், பஞ்சனவே திரண்ட முகில் பரவுகின்ற வானில் பரிதியொளி வீசியெழும் பரவசமா ஞாலம், கொஞ்சி மகிழ்ந்து ஓடி விளையாடி வரும் அணில்கள் கூரைகளில் கூடு கட்டல் கோடி அழகன்றோம். அந்த குஞ்சுகள் இருக்கின்ற அந்த கூட்டினுக்கு இரை என்று சொல்லப்படுகிற உணவினை எடுத்து சென்று தன்னுடைய அழகால அந்த பறவைகளுக்கு, அதாவது குஞ்சுகளுக்கு அந்த உணவினை ஊட்டி விடுகின்ற அந்த தாய்க்குருவிகளினுடைய பாசம், உள்ளத்தை நிறைத்திருக்கின்ற அந்த நிர்மலமான வானில், அதாவது உள்ளத்தை நிறைத்திருக்கிற நெஞ்சகம் என்பது என்னத்தை குறிக்கின்றா, உள்ளத்தை என்பதை குறிக்குது. உள்ளத்தை நிறைத்திருக்கின்ற அந்த நிர்மலமான அந்த பரிசுத்தமான ஆகாயத்தில் நிறைமதி என்பது பூரண சந்திரன் தன்னுடைய துணைவியர்களாகிய நட்சத்திரங்களோடு சூழ வருகின்ற கோலம், பஞ்சு போல திரட்சிமிக்க அந்த வெண்மையான முகில்கள், பஞ்சு போன்ற என்பதில் கையாளப்பட்ட அணிச்சிறப்பு உவமை அணிச்சிறப்பு, பஞ்சு போன்ற அந்த திரட்சிமிக்க அந்த வெண்மையான முகில்கள் பரம்பல் அடைகின்ற ஆகாயத்தில், பஞ்சு போன்ற அந்த திரட்சிமிக்க அந்த முகில்கள் பரம்பல் அடைகின்ற ஆகாயத்தில், பரிதி என்பது என்னத்தை குறிக்கின்றா, சூரியனுடைய ஒளி வீசி எழுகின்ற மந்திர வித்தையான விளையாட்டு. பஞ்சனவே திரண்ட முகில் பரவுகின்ற வானில் பரிதி என்பது என்னத்தை குறிக்கின்றா, சூரியனை குறிக்கிறது. சூரியனுடைய ஒளியானது வீசி எழுகின்ற பரவசமாகிய மகிழ்ச்சிகரமான அந்த யாழம் என்பது மந்திர வித்தையான விளையாட்டு.
கொஞ்சி மகிழ்ந்து ஓடி விளையாடி வரும் அணில்கள், கொஞ்சி மகிழ்ந்து ஓடி விளையாடி வரும் அணில்கள் கூரைகளில் கூடு கட்டுதல் கோடி அழகென்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த கூரைகளில் அணில்கள் கூடு கட்டி இருப்பது ஒரு கோடிக்கணக்கான அழகாக இருக்கும் என்று இதில் என்ன செய்யறா குறிப்பிடப்படுகிறது. இதுதான் எத்தனையாவது பாடலாக இருக்கும் என்றால் நான்காவது செய்யுளாக இருக்கும். அஞ்சாவது செய்யுள் என்னவா இருக்கண்டா, ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற மீன்கள், ஊறுகின்ற சிற்றெரும்பின் ஒழுங்குமுறையின் படியான வாழ்க்கை, ஆடுகின்ற பூமரங்கள், அசைகின்ற இலைகள், அதிகாலை எழுந்து இரை தேட வரும் பறவை, மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத முழுமையான நிலவு போன்ற அந்த விழிகள், முந்தானை சேலை கட்டும் செந்தாளம் பூக்கள், கூடுகின்ற இந்த இயற்கையான அழகு குதூகலத்தை தரும் குழந்தையைப் போல எனது மனம் குதித்தாடும் தினமே. ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற அந்த சிறிய சிறிய மீன்கள். இதிலே ஒரு பிரதானமான வாழ்க்கை தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது என்னதான் மனிதர்களுக்கு வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் ஏற்பட்டாலும் அந்த இன்ப துன்பங்களை களைந்து அதாவது வெற்றி என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்வோம் என்றால் முயற்சித்துக் கொள்ள வேண்டும். ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற மீன்கள், நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற சிறிய எறும்பினுடைய அந்த ஒழுங்குமுறையின்படியான மனித வாழ்க்கை, நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற அந்த சிறிய எறும்பினுடைய ஒழுங்குமுறையின்படியான மனித வாழ்க்கை, ஆடுகின்ற பூக்களையுடைய மரங்கள், ஆடுகின்ற பூமரங்கள், அதிலே அசைகின்ற இலைகள், அதிலே அசைந்தாடுகின்ற இலைகள். அதிகாலை என்பது என்னத்தை குறிக்கின்றா, விடியற்காலை எழுந்து இரையை தேட வருகின்ற பறவை, விடியற்காலை எழுந்து அதாவது இரியென்று சொல்லப்படுகின்ற உணவினை தேட வருகின்ற அந்த பறவைகள், மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத, மூடுகின்ற அந்த இமைகளுக்கு அடங்காத முழுமையான சந்திரனை போன்ற அந்த பெண்களினுடைய விழிகள், அதாவது முழுமையான சந்திரனை போன்ற அந்த பெண்களினுடைய விழிகள், முந்தானை சேலை கட்டும் செந்தாளம் பூக்கள், அந்த சேலை கட்டி வருகின்ற அந்த பெண்களை செந்தாளம் பூக்களாக கவிஞர் உருவகிப்பதை அவதானிக்கிறார். அந்த சேலை கட்டி வருகின்ற அந்த பெண்களை செந்தாளம் பூக்களாக உருவகிப்பதை அவதானம். முந்தானை சேலை கட்டும் செந்தாளம் பூக்கள், அதாவது முந்தானை என்பது மார்பினை மறைப்பதற்காக போடப்படுகின்ற அந்த சேலையினுடைய கரை என்று சொல்லப்படும். அவ்வாறு முந்தானை சேலை கட்டி வருகின்ற அந்த பெண்களை செந்தாளம் பூக்களாக கவிஞர் உருவகித்திருப்பது அவதானத்துக்குரியதாக இருக்கிறது. இவ்வாறு கூடுகின்ற அந்த இயற்கையான அழகு, இவ்வாறு அந்த கூடி வருகின்ற அந்த இயற்கையான எழில் அல்லது அழகு குதூகலம் என்றது மகிழ்ச்சியினை தரும்.
குழந்தையைப் போல எங்களுடைய உள்ளமானது குதித்தாடும். இந்த காட்சிகளை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் குழந்தையினுடைய மனம் எவ்வாறு மகிழ்ச்சியினால் குதித்தாடும், அதே போல கவிஞருடைய அந்த உள்ளமும் அல்லது அந்த மனமும் மகிழ்ச்சி பெருக்கினால என்ன செய்யுமெண்டா குதித்தாடும். தினமண்டா என்னத்தை குறிக்கண்டா ஒவ்வொரு நாளும். தினமண்டது என்னத்தை குறிக்கண்டா ஒவ்வொரு நாளும் அல்லது தினந்தோறும் அல்லது நிதமும் என்று சொன்னாலும் அதனுடைய அர்த்தம் ஒன்றாகத்தான் இருக்கும். ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற மீன்கள், ஊறுகின்ற சிற்றெரும்பினுடைய ஒழுங்குமுறையின்படியான வாழ்க்கை, ஆடுகின்ற பூக்களை உடைய மரங்கள், அதிலே அசைகின்ற அந்த இலைகள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது விடியற்காலை எழுந்து உணவினை தேட வருகின்ற பறவை, அடுத்தது மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத முழுமையான சந்திரனை போன்ற அந்த விழிகள், மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத முழுமையான சந்திரனை போன்ற விழிகள், அந்த முந்தானை சேலை கட்டி வருகின்ற அந்த செந்தாளம் பூக்களாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு கூடுகின்ற இந்த இயற்கையான அழகு குதூகலத்தை அல்லது மகிழ்ச்சியினை தரும். குழந்தையைப் போல என்னுடைய உள்ளமானது மகிழ்ச்சி பெருக்கினால் ஒவ்வொரு நாளும் குதித்தாடும் என்று இந்த செய்யுளிலே என்ன செய்கிறால் குறிப்பிடப்படுவதை அவதானித்துக் கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழ்க்கை தத்துவம் சொல்லப்படுகிறது. ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற அந்த மீன்கள், அதே மாதிரி நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற சிறிய எறும்பினுடைய வாழ்க்கை முறையைப் போல ஒழுங்குமுறையின் படியான அந்த வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த நிலத்திலே வாழுகிற மக்கள் ஒரு ஒழுங்குமுறையின் படியான மனித, அதாவது மாண்புத்தன்மை உடைய ஒரு மனித வாழ்க்கையை அவர்கள் என்ன செய்கிறார் வாழ்வதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். ஊறுகின்ற சிற்றெரும்பின் ஒழுங்குமுறையின் படியான வாழ்க்கை, நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற அந்த சிறிய எறும்பினுடைய வாழ்க்கை போல ஒழுங்குமுறையின் படியான ஒரு வாழ்க்கையை வாழுகின்றார்கள். அதே மாதிரி ஓடுகின்ற நீரை எதிர்த்து ஓடுகின்ற மீன்கள் என்றால், அதாவது மீன்கள் நீரை எதிர்த்து ஓடிக்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு என்ன செய்யுமெண்டா வாழ்ந்து கொள்ளும். அதே மாதிரி மனிதர்களும் என்னதான் இன்ப துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் கிழித்தெறிந்து தங்களுடைய மனித வாழ்க்கையை சிறப்பாக ஒரு மாண்பாக வாழ்வதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். அடுத்தது முந்தானை சேலை கட்டும் செந்தாளம் பூக்கள் என்பதில் சேலை உடுத்தி வருகின்ற அந்த பெண்களை செந்தாளம் பூக்களாக உருவகிக்கிறார். மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத முழு நிலவு விழிகள் என்பது என்னத்தை குறிக்கிறது என்றால் உவமை அணி, பெண்களினுடைய அழகினுடைய அந்த சிறப்பு, கண்ணழகினுடைய சிறப்பு உவமை அணியின் வாயிலாக வெளிப்படுத்தப்படுகிறது. குழந்தை என எனது மனம் குதித்தாடும் தினமென்றது, குழந்தை போல என்னுடைய உள்ளமானது மகிழ்ச்சியின் காரணத்தால் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டாம் குதித்தாடும் என்று குறிப்பிடப்படுகிறது. இவ்வளவும் இந்த பாடல்ல என்ன செய்ய வேண்டாம் அறிந்து தெரிந்திருக்க வேண்டிய பிரதானமான விடயங்களாக இருக்கும். எழுதிக்கொள்ளுங்கள். பொருள்: ஓடுகின்ற நீரை எதிர்த்து, ஓடுகின்ற நீரினை எதிர்த்து ஓடுகின்ற சிறிய மீன்கள், ஓடுகின்ற நீரினை எதிர்த்து ஓடுகின்ற சிறிய மீன்கள், நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற, நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற, நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற சிறிய எறும்பினுடைய வாழ்க்கை முறை போன்ற, நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற சிறிய எறும்பினுடைய வாழ்க்கை முறை போல, நிலத்திலே ஊர்ந்து செல்லுகின்ற சிறிய எறும்பினுடைய வாழ்க்கை முறை போன்ற மனிதர்களுடைய ஒழுங்குமுறையின்படியான வாழ்க்கை, மனிதர்களினுடைய ஒழுங்குமுறையின்படியான வாழ்க்கை. ஆடுகின்ற பூமரங்கள், ஆடுகின்ற பூமரங்கள், அதிலே அசைந்தாடுகின்ற இலைகள், அசைந்தாடுகின்ற இலைகள். விடியற்காலை எழுந்து, விடியற்காலை எழுந்து இரையினை தேட வருகின்ற, விடியற்காலை எழுந்து இரையினை தேட வருகின்ற பறவை. மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத, மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத, மூடுகின்ற இமைகளுக்கு அடங்காத முழுமையான சந்திரனை போன்ற அந்த பெண்களின் விழிகள், முழுமையான சந்திரனை போன்ற அந்த பெண்களின் விழிகள். முந்தானை சேலை கட்டி வருகின்ற, முந்தானை சேலை கட்டி வருகின்ற செந்தாளம் பூக்களாகிய பெண்கள், செந்தாளம் பூக்களாகிய பெண்கள். இவ்வாறு கூடி வருகின்ற இயற்கையான அழகு, இவ்வாறு கூடி வருகின்ற அந்த இயற்கையான எழில் அல்லது அழகு, இவ்வாறு கூடி வருகின்ற இயற்கையான அழகு அல்லது எழில் மகிழ்ச்சியினை தரும். குழந்தை போல, குழந்தை போல என்னுடைய உள்ளம் ஆனது, என்னுடைய உள்ளம் ஆனது, குழந்தை போல என்னுடைய உள்ளமானது மகிழ்ச்சியினால் குதித்து ஆடும். குழந்தை போல என்னுடைய உள்ளமானது மகிழ்ச்சியினால் குதித்து ஆடும்.
இது எத்தனையாவது பாடலாக இருக்கும் என்றால் அஞ்சாவது பாடல். இனி பார்க்க போகிறது எத்தனையாவது பாடலாக இருக்கும் என்றால் ஆறாவது பாடல். கவிஞர் அகளங்கனுடைய கவிதையில் ஆறாவது பாடலாக வருகின்ற ஒரு பாடல். குதித்தோடி வரும் அருவி குளிர்நீர் சுகமும், குதித்தோடி வருகின்ற அருவி குளிர்நீர் சுகமும், குலைவாழை தலை சாய்த்து குனிந்திருக்கும் அழகும், சிலிர்த்துடலின் நீரகற்றும் சிறுபறவை சேலும், சிலிர்த்து உடலின் நீர் சக அகற்றும் சிறுபறவை சேலும், சிரித்து விளையாடி மகிழ் சிறு மழலை தமிழும். குதித்தோடி வரும் அருவி குளிர் நீரின் சுகமும், குலை வாழை தலை சாய்த்து குனிந்திருக்கும் அழகும், சிலிர்த்துடலின் நீரகற்றும் சிறுபறவை சேலும், சிரித்து விளையாடி மகிழ் சிறு மழலை தமிழும், சிரித்து விளையாடி மகிழ் சிறு மழலை தமிழும், செழித்தோங்கி வளர்ந்திருக்கும் செந்நெல் வயல் நிலமும், செழித்தோங்கி வளர்ந்திருக்கும் செந்நெல் வயல் நிலமும், செவ்வாம்பல் மலருடுத்த சிற்றமுத குளமும், செவ்வாம்பல் மலர் உடுத்த சிற்றமுத குளமும், களித்து மனம் மகிழ வைக்கும் கவலைதனை போக்கும், கண்ணிறைத்து என் மனதை கவி பாட வைக்கும். இதுதான் இந்த பாடலில் சொல்லப்படுகின்ற, அதாவது இந்த பாடலுடைய சந்திப்பிப்பாக இருக்கும். குதித்தோடி வரும் அருவி குளிர்நீர் சுகமும், குலை வாழை தலை சாய்த்து குனிந்திருக்கும் அழகும், சிலிர்த்துடலின் நீர் சக அகற்றும் சிறு பறவை சேலும், சிரித்து கம விளையாடி மகிழ் சிறு மழலை தமிழும், செழித்தோங்கி வளர்ந்திருக்கும் செந்நெல் வயல் நிலமும், செவ்வாம்பல் மலர் உடுத்த சிற்றமுத குளமும், களித்து மனம் மகிழ வைக்கும் கவலை தனை போக்கும், கண் நிறைத்து என் மனதை கவி பாட வைக்கும். கண்களை நிறைத்து என் மனதை என்றால் என்னுடைய உள்ளத்தை கவி பாட வைக்கும் என்றால் செய்யுளை பாட வைக்கின்ற சில நிகழ்ச்சிகளாக கவிஞர் அகளங்கன் அவர்கள் குறிப்பிடுகின்ற கருத்து. குதித்தோடி வருகின்ற என்றால் குதித்தோடி வருகின்ற மலையிலிருந்து குதித்தோடி வருகின்ற அருவியினுடைய அந்த குளிர்ந்த நீரினுடைய சுகம், மலையிலிருந்து குதித்தோடி வருகின்ற அந்த அருவியினுடைய குளிர்ந்த நீரின் சுகமும், குலைவாழையானது தலையினை சாய்த்து, குலைவாழையானது தலையினை சாய்த்து குனிந்திருக்கின்ற அந்த அழகும், குனிந்திருக்கின்ற அந்த அழகை குறிக்கிறது. குதித்தோடி வருகின்ற அருவியினுடைய அந்த குளிர்ந்த நீரின் சுகமும், குலைவாழையானது தலையினை சாய்த்து குனிந்திருக்கின்ற அந்த அழகும், சிலிர்த்து உடலின், அதாவது இறக்கையை அடித்து அந்த உடலிலிருந்து நீரை அகற்றுகின்ற அந்த சிறிய பறவையினுடைய செயற்பாடும், அந்த சிறிய அந்த பறவையினுடைய செயற்பாடும் சிரித்து விளையாடி மகிழ்ந்திருக்கின்ற, சிரித்து விளையாடி மகிழ்ந்திருக்கின்ற சிறிய அந்த குழந்தையினுடைய அந்த பேச்சு மொழியும், மழலை என்பது குழந்தையை குறிக்குது, அந்த சிறிய குழந்தையினுடைய அந்த பேச்சு மொழியும், செழித்தோங்கி வளர்ந்திருக்கின்ற, செழித்தோங்கி என்றால் தழைத்து ஓங்கி வளர்ந்திருக்கின்ற, செழித்தோங்கி என்றால் தழைத்தோங்கி வளர்ந்திருக்கின்ற அந்த செந்நெல் வயல் நிலமும், செம்மையுடைய நெற்பயிரை கொண்ட அந்த வயலுடைய நிலமும், செவ்வாம்பல் என்றால் சிவப்பு நிறமான ஆம்பல் மலர்களை, சிவப்பு நிறமான ஆம்பல் மலர்களை அல்லது அல்லி மலர்களை ஆடையாக உடுத்த அந்த சிறிய அமுத குளமும், ஆடையாக உடுத்த அந்த சிறிய அமுத குளமும், களித்தண்டா மகிழ வைத்து மனதை என்ன செய்யண்டா மகிழ்ச்சி அடைய வைக்கின்றோம். இவ்வாறான காட்சிகள் கவலைதனை போக்குமண்டா கவலைகளை இல்லாத நீக்கும். கண்களுக்கு நல்ல மகாது விருந்தளித்து, கண் நிறைத்தண்டா கண்களுக்கு விருந்தளித்து என் மனதை என்றா என்னுடைய உள்ளத்தை கவி பாட வைக்கும் என குறிப்பிடப்படும். கண்களை நிறைத்து என்னுடைய உள்ளத்தை கவி பாட வைக்கின்ற அல்லது பாடல் பாட வைக்கின்ற சில காட்சிகள் என்று குறிப்பிடப்படுகிறது. குதித்தோடி வருகின்ற அருவியினுடைய குளிர்ந்த நீரின் சுகமும், குலை வாழை தலை சாய்த்து குனிந்திருக்கின்ற அழகும், சிலிர்த்துடலின் நீரகற்றுகின்ற சிறிய பறவையினுடைய செயற்பாடும், சிரித்து விளையாடி மகிழ்ந்திருக்கின்ற சிறிய மழலையினுடைய பேச்சும், அடுத்தது செழித்தோங்கி என்றால் தலை தோங்கி வளர்ந்திருக்கின்ற அந்த செம்மையுடைய நெற்பயிரை கொண்ட அந்த வயலில் நிலங்களும், சிவப்பு நிறமான அல்லி மலர்களை ஆடையாக உடுத்த சிறிய அமுதக்குளம். இதில் கையாளப்பட்ட அணிச்சிறப்பு உருவக அணிச்சிறப்பு. கழித்து மனம் மகிழ வைக்கும், கவலையினை இல்லாது போக்கும். கண்களை நிறைத்து கண்களுக்கு விருந்தளித்து என் மனது என்றா என்னுடைய உள்ளத்தை கவி பாட வைக்கின்ற செயற்பாடுகளாக கவிஞர் அகளங்கன் அவர்கள் குறிப்பிடுகின்ற கருத்துக்களாக இந்த கடைசி பாடலில் இருக்கின்ற விடயங்கள் இருக்கின்றன. அவை எழுதிக் கொள்ளுங்கள். மலையிலிருந்து குதித்தோடி வருகின்ற, மலையிலிருந்து குதித்தோடி வருகின்ற, மலையில் இருந்து குதித்தோடி வருகின்ற அந்த அருவியினுடைய, அந்த அருவியினுடைய குளிர்ந்த நீரினுடைய சுகமும், குளிர்ந்த நீரினுடைய சுகமும், குலை வாழை ஆனது, குலை வாழை ஆனது தலையினை சாய்த்து, தலையினை சாய்த்து குனிந்திருக்கின்ற அந்த அழகும், குனிந்திருக்கின்ற அந்த அழகும் இறக்கையை அடித்து, இறக்கையினை அடித்து உடலிலிருந்து நீரை அகற்றுகின்ற, உடலிலிருந்து நீரை அகற்றுகின்ற சிறிய பறவையினுடைய செயற்பாடும் சிரித்து விளையாடி மகிழ்ந்திருக்கின்ற, சிரித்து விளையாடி மகிழ்ந்திருக்கின்ற சிறிய மழலையினுடைய பேச்சு மொழியும், சிறிய குழந்தையினுடைய அல்லது மழலையினுடைய பேச்சு மொழியும் தழைத்து ஓங்கி, தழைத்து ஓங்கி வளர்ந்திருக்கின்ற செம்மையினை உடைய நெற்பயிரை கொண்ட, செம்மையினை உடைய நெற்பயிரை கொண்ட வயலிலே உள்ள அந்த நிலங்களும், வயல்களை கொண்ட அந்த நிலமும் சிவப்பு நிறமான அல்லி மலர்களை, சிவப்பு நிறமான அல்லி மலர்களை ஆடையாக உடுத்த சிறிய அமுத குளமும் மகிழ்ச்சி அடைய வைத்து மனதினை மகிழ வைக்கும், மனதினை மகிழ வைக்கும், கவலைகளை இல்லாது நீக்கும், மனதிலே உள்ள கவலைகளை இல்லாது நீக்கும், கண்களை நிறைத்து என் மனது என்றா என்னுடைய உள்ளத்தை கவி பாட வைக்கின்ற, கவி பாட வைக்கின்ற செயற்பாடுகளாக, கவி பாட வைக்கின்ற செயற்பாடுகளாக அமைந்திருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. கவி பாட வைக்கின்ற செயற்பாடுகளாக அமைந்திருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. அமைந்திருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த ரெண்டு கவிதையும் அடிப்படையாக கொண்டு தர வேண்டிய சின்ன கேள்விகள் இருக்கின்றது. இந்த ரெண்டு பாடலை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய சிறு வினாக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு விடயத்தை நாங்கள் என்ன செய்யணும் என்றால் அவதானித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது கேள்வி, மூடுகின்ற இமைக்கடங்கா, மூடுகின்ற இமைக்கடங்கா முழு நிலவு விழிகள். மூடுகின்ற இமைக்கடங்கா முழு நிலவு விழிகள். மூடுகின்ற இமைக்கடங்கா முழு நிலவு விழிகள் என்பதில் கையாளப்பட்ட அணிச்சிறப்பை விளக்குக. மூடுகின்ற இமைக்கடங்கா முழு நிலவு விழிகள் என்பதில் கையாளப்பட்ட அணிச்சிறப்பை விளக்குக. உவமை அணிச்சிறப்பு, அதில் வர வேண்டிய அணிச்சிறப்பு உவமை அணிச்சிறப்பு. உவமானம் முழு நிலவு, உவமானம் முழு நிலவு. உவமேயம் பெண்களின் விழிகள். பொதுத்தன்மை போட வேண்டும் அழகு. உவமை உருபு போல. அடுத்த கேள்வி, முந்தானை சேலை கட்டும் செந்தாழம் பூக்கள். முந்தானை சேலை கட்டும் செந்தாழம் பூக்கள் என்பதில் கையாளப்பட்ட அணிச்சிறப்பை விளக்குக.
அதில் கையாளப்பட்ட அணிச்சிறப்பு உருவக அணிச்சிறப்பு. கீழே விளக்கம் எழுதுங்கோ. இங்கு சேலை உடுத்தி வருகின்ற பெண்களை, சேலை உடுத்தி வருகின்ற பெண்களை செந்தாளம் பூக்களாக, செந்தாளம் பூக்களாக உருவகித்தமை, செந்தாளம் பூக்களாக உருவகித்தமை அவதானத்திற்கு உரியது ஆகும். அடுத்த கேள்வி, குழந்தை என எனது மனம், குழந்தை என எனது மனம் குதித்தாடும் தினமே. குழந்தை என எனது மனம் குதித்தாடும் தினமே. கையாளப்பட்ட அணிச்சிறப்பு உவமை அணிச்சிறப்பு. உவமானம் குழந்தை, உவமேயம் கவிஞருடைய மனம் அல்லது உள்ளம், பொதுத்தன்மை மகிழ்ச்சியோடு இருத்தல் உவமை உருவு என காணப்படுகின்றது. இவ்வாறு எத்தனையாவது பாடல் என்றால் அஞ்சாவது பாடலில் வருகின்ற சிறுவினாக்கள் அல்லது குறுவினாக்களை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ளலாம். இனி ஆறாவது பாடலில் வருகின்ற சிறுவினாக்களும் அவதானிக்கப்பட வேண்டும். இதை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டுரை வினாக்கள் அல்லது கட்டமைப்பு வினாக்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், அறிந்து வச்சிருக்க வேண்டும். இன்றைக்கு இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்தித்துக் கொள்ளலாம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.